கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் ஒன்று யோவான் இரண்டு பதினேழு. உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் இச்சை என்பது எல்லோரிடத்திலும் உண்டு. அதாவது நம்முடைய கண்களில், இதயங்களில், முக்கியமாக தொலைபேசியில் உள்ளது. இச்சை ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தூண்டும்படியாய் சாத்தான் மறுபக்கம் இருக்கிறான். பல பொல்லாத எண்ணங்களை கொண்டு பொல்லாத காரியங்களை பார்க்கும்படி, பொல்லாத வழியில் நடக்கும்படி இப்படி நம்மை கெடுக்க முயற்சிக்கிறான். ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நாம் எல்லா காவலோடும் நம்முடைய இதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும். வசனம் சொல்லுகிறது, உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைப்பான். எப்படியென்றால், நாம் வாழுகின்ற இந்த பொல்லாத உலகத்தில் பாவமும் இச்சையும் இருக்கதான் செய்யும். அதை மேற்கொள்ளதான் நமக்குள்ளாக இயேசு இருக்கிறார். அவரைக் கொண்டு உலகத்தை ஜெயிப்போம். தேவன் விரும்புவதை செய்பவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். அவனை இந்த பொல்லாத உலகமும் இச்சையும் ஒன்றும் செய்ய முடியாது. தேவன் உங்களிடத்தில் விரும்புவது இது: அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது, அவரையே சார்ந்து இருப்பது, அவருக்கு முதலாவது இடம் கொடுப்பது, தேவனின் அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துவது, நற்செய்திகளை மற்றவர்களுக்கு சொல்வது, தினமும் தேவனோடு பயணிப்பது, அவருடைய வார்த்தையை விசுவாசிப்பது, இல்லாதவர்களுக்கு உதவி செய்வது, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இதையெல்லாம் தான் தேவன் உங்களிடத்தில் விரும்புகிறார். இதுதான் அவருடைய சித்தமுமாய் இருக்கிறது. இப்படி நீங்கள் செய்வீர்களானால் நிச்சயம் உங்களை என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும்படி செய்வார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்ய உங்களை ஒப்புக்கொண்டுங்கள். உலக ஆசைகளும் உலகத்தின் இச்சைகளும் ஒழிந்து போம். கர்த்தரை சார்ந்து வாழ்பவர்கள் மாத்திரம் நிலைத்திருப்பார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த நாளிலும் உலகத்தின் ஆசைகளும் உலகத்தின் இச்சைகளும் ஒழிந்து போம் என்றீரே ஸ்தோத்திரம். உமக்கு சித்தமானதை செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன். என்னை என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும்படி செய்வீராக. போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் ஏதாவது உடல் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். அவர்களை குணமடைய செய்வீராக. அவர்களுக்கு வேண்டியவர்களும் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அவர்களையும் நீர் குணமாக்குவீராக. உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. இப்பொழுதும் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடந்திடாதா என்று இருப்பவர்களை உமது நாமம் மகிமைப்படும்படியாய் ஒரு அதிசயத்தை செய்வீராக. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.